ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. ரொம்ப நாளைக்கு, சாரி, ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் வந்து ஒரு குட்டி விலாக் போடுறோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சண்டே டைம் பார்த்தீங்கன்னா ஏழே முக்கால் ஆயிடுச்சு. தம்பி வந்து பார்த்தீங்கன்னா பீம் பார்த்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பா வரதுக்காக பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு முக்கியமான வேலை இருக்குது, கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். அப்போ டிட்டா அப்புறம் ரெடியாக உட்காந்துட்டு எப்படா வருவாங்கன்னு எதிர்பார்த்துட்டு இருக்காரு. இன்றைக்கி சண்டேவா, நான்வெஜ் இல்லாமல் எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வீட்டில் ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சமைச்சிட்டோம். பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து சுட சுட சாப்பாடு, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி ஆட்டம் வந்து பருப்பு சாம்பார் வந்து வச்சாச்சு. பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து நாங்கள் இன்றைக்கி குழம்பு பொருள் எதுவுமே செய்யவே இல்லையா. அப்போ நேற்று வச்ச கருணக்கிழங்கு குழம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்குது, அதையும் வந்து ஊற்றி செலவு பண்ணி பண்ணோம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மாதத்துக்கு அப்புறம் நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சில்லி சிக்கன் வந்து இன்றைக்கி பொரிச்சோங்க. ரொம்ப நாள் ஆயிடுச்சு நான்வெஜ் சாப்பிட்டு, அது சில்லி சிக்கன் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து சில்லி சிக்கனை வந்து சாப்பிட போகிறோம். நல்லா வந்து சூப்பராக வந்து பொரிச்சாச்சு. பார்க்கும்போது நல்லா வந்து எச்சி ஊறுது, எப்படா சாப்பிடணும் போல் இருக்குது. உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்ன சண்டே ஸ்பெஷல், நீங்கள் என்ன சாப்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீட்டில் வந்து இதுதான். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இனிமேல் நிறைய வீடியோ போடுறேன். Okay friends, bye, thanks for வாட்சிங்.